வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி சேர்த்து பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு மண்பானை வச்சுருக்கேன். மண்பானையில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும்.
எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம்.
ஸ்லோலே வச்சு நல்லா வறுத்துக்குங்க. நான் நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தில் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பதினஞ்சு பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிச்சுங்க. நான் ஒரு நாலு தக்காளி பொடி கட் பண்ணி வச்சேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பார்த்து சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சுங்க. நம்ம மசாலா சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு நாலு ஸ்பூன் மிளகாய்த்தூளுங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க சேர்த்துக்கிறேன். மசாலாவை வந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி கரைச்சி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. குழம்பு கொச்சிதுக்கப்புறம் நம்ம சேப்பங்கிழங்கு சேர்த்துப்போம். அரை கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்து நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். பாருங்கள், சேப்பங்கிழங்கு வந்து வேக வச்சுட்டு தோல் எடுத்துகிட்டு இதை போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு வந்து கொச்சிச்சு. இப்போ நம்ம சேப்பங்கிழங்கு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
கிழங்கு வந்து வெந்துடுச்சு. ஆனால் வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். குழம்பு வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு ரெடி. இது ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.